ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
இது குறித்து பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் இணைப்பில் இருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது அவருடைய எண்ண ஓட்டமாக இருந்தது திரு செங்கோட்டையனுக்கு. தற்போது அதை வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாட்கள் கெடுவும் விதித்திருக்கிறார். நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
உங்கள் செய்தியாளர் கூறியது எல்லாமே சரிதான். ஒன்றுபட்ட அதிமுக இருக்க வேண்டும் என்று நினைப்பதும் சரிதான். அதுல எல்லாம் மாற்று கருத்து இல்லை. சாத்தியமா என்றால் சாத்தியம் இல்லை என்பதுதான் பொது கருத்து. காரணம் என்னவென்றால், எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்தவரையில் இது பல முறை விவாதத்திற்கு போய் பல முறை அவர் நிராகரித்து விட்டார். sengottaiyan அவர்கள் கூறுகிற அந்த ஆறு தலைவர்கள், இதில் 5 பேர் வந்து இன்னமும் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த கருத்தை எதுவுமே வழிமொழியவும் இல்லை, மாற்று கருத்து தெரிவிக்கவும் இல்லை. சசிகலா அவர்கள் ஏற்கனவே அவர்கள் வெளியிடுகிற எல்லா அறிக்கையிலும் அதிமுக பொதுச் செயலாளர் என்றுதான் வெளியிடுகிறார். எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர், சசிகலா அவர்களும் அதிமுக பொதுச் செயலாளர். இந்த நிலைப்பாடு என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு உவப்பாக இருப்பதற்கு வழியே இல்லை. எனவே இது எல்லாமே கனவு சாத்தியம்தான், நிஜத்தில் நடக்கவே நடக்காது. இன்னும் சொல்ல போனால் sengottaiyan அவர்கள் 30 தொகுதி ஜெயித்திருக்கலாம், 2 பேரும் ஒன்றாக இணைந்திருந்தாலும் சொல்றாரு. சாத்தியம் இல்லை. ஏனென்றால் பிஜேபி வாங்கின 18% எப்படி வந்துச்சு? அண்ணாமலை அவர்களோட அக்ரஸிவ் ஸ்டாண்டு, 2 பேரும் வேண்டாம், திமுக வேண்டாம், அண்ணா திமுக வேண்டாம், கூட்டணி வச்சு கூட்டணி வச்சுதான் நம்ம வந்து சீட்டு பெறணுமா, ரொம்ப அவமானமா இருக்கு, இதெல்லாம் அவர் பேசுனதுதான். அந்த ஸ்டாண்டுக்கு ஒரு 18% ஓட்டு விழுந்தது. அந்த ஸ்டாண்டை அவர் அப்பவுமே மாத்தி இருந்தாருன்னு வைங்க, அண்ணாமலை அவர்கள் இல்ல பிஜேபியோட கூட்டணி வைக்கலாம்னு மாத்தி இருந்தா 18% வராது இல்ல, தொகுதிகள் வந்து கம்மியா தான் கிடைச்சிருக்கும். 18% அவங்க அதிகமான தொகுதியில போட்டி போட்டாங்க, எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்டு. அப்போ வெறுமனே 18, 21, 39ங்கிற கணக்கு மிக தவறான ஒரு கணக்கு ஒன்று. இரண்டாவது, இன்றைய தேதிக்கு வந்து அதிமுக ஒன்றாயிடுதுன்னு வச்சுக்கோமே, ஒன்றாவதன் மூலமாக மட்டும் வெற்றி கிடைக்குமா? எப்படி சாத்தியம்? திருப்பி பிஜேபியோட ஓட்டு வங்கி என்ன, அதெல்லாம் யாருக்குமே தெரியாதுங்க. டிடிவி வந்து இனிமேல் அதுக்குள்ள வரப்போறதே இல்லை. அவர் தெள்ள தெளிவாக சொல்றாரு, அவர் கட்சிக்காரங்கெல்லாம் வெடி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. அப்போ ஓபிஎஸ் சசிகலா பேரை குறிப்பிடல செங்கோட்டையனே தவிர, ஆனால் ஓபிஎஸ் இருந்து ஆதரவு அறிக்கை வருது, ஆதரவாக பேட்டி வருது, சசிகலா மாட்ட இருந்து ஆதரவாக அறிக்கை வருகிறது.
இப்போ ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது திமுகவுக்கு இந்த 2026 தேர்தல ஒரு த்ரெட்டனிங்கா இருக்காதா?
ஸோ இவங்களை தான் அவர் மனசுல வச்சு சொல்றாரு. எப்படிங்க வரும்? இப்போ மொத்தம் வந்து 35% மேல ஓட்டு வங்கி வரணும், 2 அணியும் சேர்ந்தா, எல்லா அணியும் சேர்ந்தான்னு வைங்களேன். திமுக 35 45% அவங்ககிட்ட இருக்கு, 10% நான் கழிச்சிடுறேன், ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட். 35%ங்கிறது ஷூர்.
35% ஈக்குவலா இன்னொரு 35% வரணும். ஆக மொத்தம் 70%. அப்போ ரெண்டு பேரும் வேண்டாம்னு நினைக்கிற விஜய் எவ்வளவு ஓட்டு வாங்க போறாரு, சீமான் எவ்வளவு ஓட்டு வாங்க போறாரு? இந்த கேள்விக்கு விடை இல்லை. 2026 தேர்தலுக்கு பிறகுதான் வரும். அப்போ அட்வான்டேஜ் வந்து திமுக தான் இருக்கு. அதான் அதிமுக ஒன்றுபட்டாலும் அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைப்பாரு? ஒன்றுபட்டாலும் பிரச்சனை இருக்கு, நாளைக்கு வந்து ஒன்றுபட்ட பிறகு திமுக ஆட்சியே மீண்டும் வந்துருச்சு அப்படின்னா இந்த உட்கட்சியில நம்ம ஏற்கனவே இருக்கிற இதே எதிரிகள் தான் திருப்பி வந்து உட்கார்ந்துருப்பாங்க அப்படித்தானே நினைப்பாரு அவரு. சரி, இதுல எல்லாரும் எல்லாரையும் கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க. 2009 எடப்பாடி நீக்கியிருக்காங்களா? ஜெயலலிதா வந்து 86ல வந்து எம்ஜிஆர் நீக்கியிருக்காரு. ஜெயலலிதா அவர்கள் பலரையும் கட்சியை விட்டு நீக்கியிருக்கிறாங்க, பலரையும் சேர்த்து இருக்கிறார்கள். ஆக நீக்கியவர்கள் நீக்காதவர்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டவர்கள் இது பாயிண்ட் இல்லை. ஒவ்வொரு தலைவரும் அந்தந்த தேர்தலில் வெற்றி அடைவதற்கான சில முயற்சிகள் எடுக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி முன்னாடி எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிற அந்த வாதம் வைக்கப்பட்டது, நிராகரித்து விட்டார். அவர் தனியாக வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவரோட சொந்த செல்வாக்கை அவர் தமிழ்நாடு பூரா வளர்ப்பதற்கு முயற்சிக்கிறார். ஒரு சுய அடையாள அரசியல். அண்ணாமலையும் அதைத்தான் செஞ்சாரு, திரு மு க ஸ்டாலின் அவர்களும் அதைத்தான் செய்வார், எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதைத்தான் செய்கிறார்கள். இதுல வந்து வெறுமனே ஒன்றிணைய வேண்டும்னு குரல் கொடுப்பதுல வந்து பெரிய பயன்கள் அரசியல் ரீதியாக விளையாது என்பதுதான் என் கருத்து.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு தராசு ஷ்யாம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.